China வில் யுனான் மாகாணத்தில் ஒரு புது ரேடாரை வந்து நிறுவியிருக்காங்க. இந்த ரேடாரால் 5000 கிலோமீட்டர் வரைக்கும் கண்காணிக்க முடியுங்க. இது நம்ம இந்திய பாதுகாப்புக்கு ஒரு பெரிய சவாலாக உருவெடுத்திருக்கு. யுனான் மாகாணத்தில் நிறுவப்பட்டிருக்கிற இந்த ரேடாரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லார்ஜ் பேஸ்ட் அரே ரேடார். இதால் 5000 வரைக்கும் கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால் இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட முக்கியமான இராணுவ நடவடிக்கைகளை சீனாவால் கண்காணிக்க முடியுங்க. இந்தியாவோட ஏவுகணை சோதனைகள், விமானங்களோட செயல்பாடுன்னு எல்லாத்தையும் சீனாவால் தெரிஞ்சுக்க முடியும். இது நம்ம நாட்டு பாதுகாப்பை வந்து பெரிதளவில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா இதுக்கு பதிலடியாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை இன்னும் அதிகப்படுத்தணுங்க. ரேடார் தொழில்நுட்பத்தில் நம்ம நாடு முன்னேற வேண்டிய ஒரு அவசியத்தை இந்த ரேடார் வந்து உருவாக்கியிருக்கு. சீனாவோட ரேடாரை சமாளிக்கிறதுக்கு தேவையான தொழில்நுட்பங்களை வந்து இந்தியா உருவாக்கணுங்க. நம்ம இந்திய இராணுவத்தோட உளவுத்துறையை இன்னும் வலுப்படுத்தணுங்க. இந்த ரேடாரு 5000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தை வந்து கண்காணிக்க முடியுங்க. அதனால் இந்தியாவோட நிறைய பகுதிகள்னு இந்திய பெருங்கடல் வரைக்கும் சீனாவால் கண்காணிக்க முடியும். அதாவது நம்ம நாட்டுக்குள்ளே நடக்கிற நிறைய விஷயங்களை அவங்க தூரத்தில் இருந்தே பார்த்துக்க முடியும். இந்த ரேடாரில் எலக்ட்ரானிக் முறையில் கட்டுப்படுத்தப்படும் ஆண்டனாக்கள் வந்து இருக்குங்க. அதனால் பெரிய பரப்பளவை ரொம்ப வேகமாக ஸ்கேன் பண்ண முடியும். நிறைய இலக்குகளை ஒரே நேரத்தில் துல்லியமாக கண்காணிக்க முடியும். ஏவுகணை பாதைகள், வானத்தில் நடக்கிற மற்ற செயல்பாடுகள்னு எல்லாத்தையும் இந்த ரேடாரால் துல்லியமாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரேடாரோட ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷனிங் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தீவில் இருந்து 2000லேருந்து 2200 கிலோமீட்டர் வடகிழக்கு திசையில் இந்த ரேடார் வந்து அமைஞ்சிருக்குங்க. அக்னி V K4 மாதிரியான ஏவுகணை சோதனைகள் நடக்கிற முக்கியமான இடம்தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தீவுங்க. அதனால் நம்ம ஏவுகணை சோதனைகளை அவங்க நேரடியாக கண்காணிக்க முடியும். இந்த ரேடார் மூலமாக நம்ம நாடு எந்த மாதிரி ஏவுகணைகளை வந்து சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த ஏவுகணைகளோட திறன் என்னன்னு எல்லா தகவலையும் அவங்களால இந்த ரேடார் மூலமாக சேகரிக்க முடியுங்க. இந்த தகவலை வச்சு நம்ம ஏவுகணைகளை சமாளிக்க அவங்க புது தொழில்நுட்பங்களை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. இது நம்ம பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தலாக மாறுங்க. வெறும் ஏவுகணைகள் மட்டும் இல்லாமல் வங்காள விரிகுடா மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில் நடக்கிற எல்லா கடல்சார் நடவடிக்கைகளையும் இந்த ரேடாரால் கண்காணிக்க முடியுங்க. இந்த பகுதிகள் இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமானதுங்க. இங்கே நடக்கிற ஒவ்வொரு அசைவையும் சீனா கண்காணிக்கிறதுனால நம்ம நாட்டு பாதுகாப்புக்கு பல பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். நம்ம கடற்படை கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், மற்ற கப்பல்கள் எல்லாத்தையும் அவங்களால கண்காணிக்க முடியும். இதனால நம்ம கடற்படை நடவடிக்கைகளை அவங்க தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது.
இதன் ஒரு பகுதியாக இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கிட்ட 2906 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு ஒப்பந்தத்தை வந்து போட்டிருக்காங்க. இது எதுக்குன்னா 18 அஸ்வினி லோ லெவல் டிரான்ஸ்போர்ட்டபிள் ரேடார்ஸை வந்து வாங்குறதுக்காக. முழுக்க முழுக்க இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட இந்த ரேடார்கள் இந்திய விமானப்படையின் திறனை வந்து மேம்படுத்துங்க. அதாவது ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள் போன்ற தாழ்வாக பறக்கக்கூடிய இந்த விமானத்தினால் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களை இந்த ரேடார்களால் எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். இதனால் இந்தியாவோட வான் பாதுகாப்பு இன்னும் வலுவடையுங்க. சீனாவோட கண்காணிப்பு திறன்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகிறதுனால நம்ம நாடு வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, எதிரி நாடுகள் நம்மளோட இராணுவ நடவடிக்கைகளை, ஏவுகணை சோதனைகள் போன்றவற்றை கண்காணிக்காமல் இருக்கிறதுக்காக தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு வராங்க. ஒரு நாட்டோட வான் பாதுகாப்புக்கு வெறுமனே ஏவுகணையும் விமானங்களும் போதாது, இந்த மாதிரியான ரேடாரும் அவசியமாக தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யுனான் மாகாணத்தில் நிறுவியிருக்கிற இந்த ரேடார் வந்து நமக்கு புரிய வச்சுட்டுங்க. நம்ம இராணுவமும் இது சார்ந்த தொழில்நுட்பங்களில் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு நாம் நம்புவோம். காணொலி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.